வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம சாவித்திரி தேவிக்குன்னு ஒரு வாகனம் இருக்கிறதா எங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. அதாவது எல்லா தெய்வத்துக்குமே ஒரு வாகனம் இருக்கும், அதே போல் நம்ம சாவித்திரி தேவிக்கும் ஒரு வாகனம் இருக்குது. அதை பற்றி நான் வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
மகா கணபதிக்கு எலி வாகனமாக இருப்பதைப் போல, முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாக இருப்பது போல, அம்பாள்களுக்கு சிங்கம் வாகனமாக இருப்பது போல, நம்முடைய சாவித்திரிக்கு ஒரு வாகனம் இருக்க வேண்டுமே, அது என்ன வாகனம் என்று அறிய வேண்டும் என்கிற ஒரு ஆவல் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. சாவித்திரினாலே காதல், தெய்வீக அம்சம், கணவனுக்காக யமனுடன் போராடி புவியின் சட்டத்தை மாற்றியவள். இளவரசி, ராஜகுமாரி, அழகின் தேவதை, அண்ணனடை என்றெல்லாம் அவரை பார்த்து புகழ்ந்த வரலாற்றை சாவித்திரியிலே பகவான் அரவிந்தர் குறிப்பிட்ட வைர வரிகளிலே பார்க்கலாம். சாவித்திரியை பகவான் அரவிந்தர் காதலித்தது போல எவரும் காதலித்திருக்க முடியாது. இந்த உலகில் பிறந்த இனி பிறக்க இருக்கிற எவரும் இப்படி ஒரு காதல் கவிதையை தன்னுடைய யோகானுபவத்தை சொல்லும் நோக்கத்தோடு சாவித்திரியிலே விளையாடி இருக்கிறார். அந்த வார்த்தை வர்ணனை ஜாலங்களை நாம் பின்வரும் காலங்களில் பார்க்கலாம். பகவான் அரவிந்தர் சிறு வயதிலேயே இங்கிலாந்து சென்றவர். சிறு வயதிலேயே திருமணம் முடிந்து சில பல காலங்கள் திருமண வாழ்வில் இருந்துவிட்டு வெளியே வந்து யோகத்தை தொடர்ந்தவர். இவருக்கு காதலி இருந்ததாக இதுவரை வரலாற்றில் குறிப்பு இல்லை. ஆனால் இவரை போல் காதல் கவிதைகளை வடிக்க எவராலும் முடியாதுங்கிற அளவிற்கு சாவித்திரியிலே வர்ணித்திருக்கிறார். சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் இடையிலான காதல் வரிகள் அது ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்டதாக அல்ல, ஆன்மீகத்தோடு கலந்த ஒரு தெய்வீக பேரின்பத்தை தேன் சொட்ட சொட்ட எழுதியிருக்கிறார். அப்படி காதல் தேவதையாக இருக்கிற நம்முடைய சாவித்திரி, அவளுக்கு ஒரு வாகனம் இருக்குமானால் அது எப்படி இருக்க முடியும் என்று பார்க்கிற பொழுது மகாலட்சுமிக்கு இணையாக போற்றப்படுகிற அன்னப்பறவையை நாம் வாகனமாக தேர்வு செய்திருக்கிறோம். வெண்மை நிறம், சாவித்திரியும் வெண்மை நிறம்தான், அதாவது ஒளி. அன்னப்பறவையினுடைய பண்பு அன்பு, தூய்மை, அடக்கம், நேர்மை, தன்னுடைய இணையை விட்டு பிரியாத தன்மை. அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட அன்னப்பறவையை சாவித்திரிக்கு வாகனமாக வைப்பது சால பொருத்தம். வேதங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, பழைய வரலாறுகளிலும் சரி பேசப்பட்ட அன்னப்பறவை. நலன் தமயந்தி கதைகளிலே நாம் படித்திருப்போம். நிடத நாட்டு இளவரசி தமயந்தி நலனை காதலிக்க உதவியது அன்னப்பறவை என்ற ஒரு வரலாறு உண்டு. காதலுக்கு துணை போன அன்னப்பறவை சாவித்திரி சத்தியவான் காதலுக்கு துணை போனதாக நாம் இணைத்து அன்னம் என்கிற அற்புதமான பறவையை சாவித்திரிக்கு வாகனமாக தெரிவு செய்திருக்கிறோம். நம் சாவித்திரிக்கு அண்ணன் நடை உண்டு. அற்புத பேரழகியும் அவள் என்பதால் அசைந்து அசைந்து வரக்கூடிய மென்மையான அந்த பேரன்பு கொண்ட பேரழகிக்கு இந்த அன்னப்பறவையே பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணி மகாபலிபுரத்திலே தயாராகி கொண்டிருக்கிறது. அதை ஒரு அன்பர் தன்னுடைய செலவிலே அதை வாங்கி தருவதாக வாக்கு அளித்திருக்கிறார். ஆன்ம வெளிச்சத்தையும் தூய்மையும் பிரித்து பார்க்கும் தன்மை சாவித்திரிக்கு உண்டு. மரணத்தையும் மரணமில்லா பெருவாழ்வையும் பிரித்து பார்க்கும் தன்மை உண்டு. மார்டல் ஹெல்த், இம்மார்டல் ஹெல்த் பிரித்து பார்க்கும் தன்மை உண்டு. ஃபைனைட், இன்ஃபனைட் பிரித்து பார்க்கும் தன்மை சாவித்திரிக்கு உண்டு. இப்படி பிரித்து பார்க்கிற தன்மை கொண்ட சாவித்திரிக்கு தண்ணியையும் பாலையும் ஒன்றாக சேர்த்த பிறகு அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை கொண்ட அன்னப்பறவையே நாம் ஏன் சாவித்திரிக்கு வாகனமாக இருக்கக்கூடாது என்று இந்த சிற்றறிவுக்கு எட்டியது. அந்த வகையில் அந்த வாகனம் விரைவில் சாவித்திரி கோயிலுக்கு வர இருக்கிறது. இதன் அடிப்படையிலே வரக்கூடிய அன்னப்பறவை அடுத்து மகாமேரு வருகிறது. Annai சாவித்திரி ஸ்ரீ சக்கரத்தின் மீது தான் அமர்ந்திருக்கிறார். அந்த ஸ்ரீ சக்கரம்தான் புற வடிவிலே அது மகாமேருவாக உருவகப்படுத்தப்பட்டு இரண்டும் இணையாக கருதப்படுகிறது. அந்த மகாமேருவை ஒரு அன்பர் தன்னுடைய செலவிலே வாங்கி கொடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு நாம் கட்ட இருக்கிற காளகத்தீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு எதிரிலே நந்தி பகவான் வருகிறார். அத்திவர விநாயகருக்கும் சாவித்திரி தேவிக்கும் இடையிலே Annai மகா சரஸ்வதி அம்சம் அங்கே வருகிறது. சாவித்திரிக்கு தங்கை. இது அம்பத்தூரிலே நம்முடைய மையம் இருக்கிறது இல்லையா, அந்த மையத்தினுடைய தலைமை நிர்வாகி காந்தம்மாள் அவர்கள் அந்த மகா சரஸ்வதியை தன்னுடைய செலவிலே வாங்கி தருகிறார். ஏன்னா அவர் ஆசிரியராக இருந்தவர் சரஸ்வதியை ஏற்றுக்கொண்டு விட்டார். சாவித்திரி தேவிக்கும் காளிங்கநர்த்தன கிருஷ்ணருக்கும் மகாலட்சுமி வருகிறார். Annai சாவித்திரி எப்படி பல உடன் பிறந்த தங்கைகள் இருப்பது போல Annai 4 அம்சமாக வெளிப்படுகிறார். மகேஸ்வரி, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி. எப்படி மகா சரஸ்வதி வந்தவுடனே மகாலட்சுமியும் வர வேண்டியிருக்கிறதோ அந்த சிலை தயாராகி இங்கே வர இருக்கிறது. அதுக்கு யாரானும் ஒரு அன்பர் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த சாவித்திரி தேவி சன்னிதானம் முழுக்க ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு வரலாற்று குறிப்புகளை புராண இலக்கிய காவியங்களை மையமாக கொண்டுதான் அங்கே உருவாகிறது. சாவித்திரி சன்னிதானம் வரலாற்றில் ஒரு பெரிய மைல்கல்லாக அது அமையும். இப்போ சிவன் கோயிலுக்குள் அர்த்தநாரீஸ்வரர் வருகிறார் ஐம்பொன்னிலை. அதற்கு நம்முடைய அன்பர்கள் தங்களுடைய வீட்டிலே பயன்பாட்டில் உள்ள, பயன்படாமல் உள்ள, பரணையில் உள்ள வெண்கல பாத்திரங்கள், விளக்கு, குத்து விளக்கு, தாம்பூலத்தட்டு, வெள்ளி சாமான்கள், இன்னும் இதர ஐம்பொன்களை கொடுத்தால் நாம் கும்பகோணத்திலே கொடுத்து உருக்கி அதில் ஐம்பொன்னாலான அர்த்தநாரீஸ்வரரை சிலையாக செய்து நம்முடைய காளகத்தீஸ்வரர் சிவன் கோயிலுக்குள் வைக்க இருக்கிறோம். ஆகையினாலே சாவித்திரி சன்னிதானம் அன்பர்களுடைய நன்கொடையினாலே மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து வருகிறது. இந்த அன்னப்பறவையை வாகனமாக கொண்ட சாவித்திரி தேவியை கண்கொள்ளா காட்சியாக காண்பதற்கு நாம் எல்லாரும் தயாராக இருக்கணும். விரைவில் அந்த அன்னநடை அழகியை அந்த ஆடல் அழகான அன்னத்தோடு சேர்ந்து நம்முடைய சாவித்திரி தேவியை தரிசிக்க நாம் ஆயத்தமாகுவோம்.
நம்ம சாவித்திரி தேவிக்கு ஏன் அன்னம்ன்ற ஒரு பறவையை வந்து நீங்க வாகனமா அமைக்க போறீங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க சார். அற்புதம் சார். ஏன்னா அன்னம்னாவே ஒரு அழகான ஒரு பறவை. அது நீந்தி போனாலும் அழகு, அது அண்ணன் நடை போட்டு நடந்தாலும் அழகு, அது நடந்துட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தாலும் அழகு, அப்படி ஒரு பேரழகு. அப்படியே அந்த அன்னப்பறவைக்கு இணையா சொல்லப்படக்கூடிய நம்ம சாவித்திரி. அந்த ரெண்டு அழகும் அழகுக்கு அழகு தானே பொருந்தும். ஆனா இதுல இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அழகும் அறிவும் சேர்ந்த நம்ம அன்னம் பறவை. நம்ம சாவித்திரி எப்படி மனம் அதிமனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரிச்சு பார்க்க அவங்களுக்கு தெரியுமோ, அதே போல அன்னத்துக்கும் அந்த பால் தனியா தண்ணி தனியா பிரிச்சு பார்க்கிற தன்மை நம்ம அன்னத்துக்கும் உண்டு. அதாவது ரெண்டுமே அறிவு சார்ந்த ஒரு விஷயம். அழகோட சேர்ந்து அறிவும் இருக்கிறதுனால கண்டிப்பா சாவித்திரி தேவிக்கு இந்த அன்னம் பறவை வந்து பொருத்தமான ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துங்கிறீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
சமர்த்த ராமதாசர் சொன்ன அந்த சிவாஜியினுடைய படை வீரர்களை பற்றிய அந்த உண்மையை சொன்ன உடனே பயந்து ஓடினாங்க இல்லையா அவுரங்கசீப் குரூப்பு. அந்த ஓட்டத்துக்கு அப்புறம் அரண்மனையிலிருந்து விடைபெற்று கொண்டு ராமதாசர் புறப்படுறார். கால் போன போக்கில் அப்படியே போயின்னு இருக்கார். தேச சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. வழிநெடுக உள்ள நாடுகளில் அந்த ராம பிரச்சாரத்தை அவர் தொடர்ந்து பண்ணிட்டு போகிறார். பண்டரிபுரம் போகிற வழியில் ஒரு ஊரில் தங்கும்போது அந்த நேரம் ஆஷாட ஏகாதசி. பண்டரிபுரத்தில் ரொம்ப விசேஷம். ஏராளமான பக்தர்கள் கிராமங்கள்லேருந்து படையெடுத்து பண்டரிபுரம் நோக்கி போகிறாங்க. விட்டல் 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 தான். வானமே இல்லைங்கிற மாதிரி எங்கு பார்த்தாலும் இந்த கோஷத்தில் மக்கள் திரண்டு போயின்னு இருக்காங்க. விட்டலா விட்டலா பாண்டுரங்க விட்டலான்ற கோஷம் விண்ண பிளந்து போயின்னு இருக்க கூட்டத்துக்கு மத்தியில் இவர் ஒரு ஓரமாக உட்காந்துன்னு இருக்கார் ஒரு வில்லேஜில். இவருக்கு ஒரே ஆச்சரியம், ராமநாமம் தவிர வேறு ஒன்றுமே நமக்கு தெரியாது. ராமர் தானே இருக்கிறார், சீதா பிராட்டி, ஆஞ்சநேயர், இவங்களை பற்றி தானே நம்ம வந்து சரித்திரத்தில் பார்த்துருக்கோமே. விட்டல் விட்டல்னா இது யார், இது விட்டல்னு அவருக்கு கொஞ்சம் குழப்பம். அப்போது இவர் கேட்குறாரு, என்னப்பா எங்கே போகிறீங்க? நாங்கள்லாம் பண்டரிபுரம் போகிறோம். வரையலா வந்து பாருங்கோ, அங்கே பாண்டுரங்கனையும் ரகுமாயையும் தரிசனம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார், வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ராமநாமம் தான் சிறந்தது, நீங்கள் விட்டல் விட்டலுங்கிறீங்க, நமக்கு அது சரிப்பட்டு வராது, நான் வரமாட்டேன்ட்டார். அந்த கோஷ்டியெல்லாம் பண்டரிபுரம் நோக்கி போயின்னு இருக்கு, ஜெய ஜெய ஜெயன்னு. இவர் உள்ளுக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு கேள்வி, இவ்வளவு கூட்டம் திரண்டு போகுதுன்னா அங்கே ஏதோ ஒரு விசேஷம் இருக்கத்தான் செய்யும், பார்ப்போம் அப்படின்னு அவர் அப்படியே கொஞ்சம் ஓய்வில் இருக்கிறார். அப்போது ஒரு பையன் குடுமியோட ஒரு கொம்பை கழுத்தில் வச்சுக்கிட்டு மாடு மேய்ச்சிட்டு வருது. அவர் யாருன்னா பாண்டுரங்கர் தான். அந்த ரூபத்தில் வர்றார். என்ன சுவாமி, பாண்டுரங்கனை பார்க்குறதுக்கு பண்டரிபுரம் நோக்கி ஜனங்கள்லாம் போகிறாங்களே, நீங்கள் போகலையா? எனக்கு ராமநாமம் தவிர வேறு எதுவும் தெரியாது, எனக்கு ராமன்தான் எல்லாமே, ஆஞ்சநேயன் தான் எல்லாமே எனக்கு, அதை தவிர்த்து நான் யாரையும் வணங்குறது இல்லையப்பா அப்படின்னு சொல்கிறார். அப்போது பாண்டுரங்கர் தான் இங்கே பக்தருக்கு காட்சி கொடுத்து சேவை சாத்திட்டு வர்றாரு. நீங்கள் நினைக்கிற ராமரும் சீதையும் ஆஞ்சநேயரும் இங்கே இல்லையே, இல்லை இங்கே ஏதாவது ஒரு கோயில் கூடமா இல்லைன்னு கேட்குறாரு. இல்லை, அவங்க அந்த பேரில் இங்கே எந்த சேவையும் செய்யலை, பாண்டுரங்கர் தான் இங்கே எல்லாமே அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு சில பண்டரிநாதனை பற்றி அந்த குழந்தை நிறைய சொல்கிறது. இதை கேட்டுக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் ராமநாமமே மறந்து போகுது அவருக்கு. ராமதாசருக்கு ராமநாமம் மறந்து போய் அவர் விட்டல் விட்டல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். தலைகீழாகி போச்சு. அப்போனா அந்த குழந்தை எந்த அளவுக்கு பண்டரிபுரத்தை பற்றி பேசியிருக்கும். பண்டரிபுரம் விட்டல்நாதனை பற்றி பெருமையாக சொல்லிட்டு வந்த அந்த குழந்தை பேர் ராம்கோபால். அப்போ இவருக்கு டவுட்டு, ராம்கோபாலை வச்சுக்கிட்டு இவருக்கு ராமரை பற்றி தெரியலங்கிறாரு, பண்டரிநாதனை பற்றி கதை கதையாக சொல்கிறாருன்னு அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம். இவரும் என்ன பண்ணார், போனவர் கிட்ட நெருங்க நெருங்க பண்டரிபுரத்தில் பயங்கரமான கோஷம், பஜன்ஸு விட்டலா விட்டலா பாண்டுரங்க விட்டலான்னு ஏகப்பட்ட சந்தோஷத்தில் ஒரே குஷி மக்கள். அப்போ அங்கே போய் கேட்குறாரு, இங்கே எங்கேயும் ராமர் கோயில் இல்லையான்னு. அவர் அதெல்லாம் இங்கே இல்லைங்க, இங்கே எல்லாமே ரகுமாயி பாண்டுரங்கர் தான் அப்படின்னு சொல்ல அவருக்கு ஒன்றும் ஆச்சரியம். என்னடா நம்ம பரமபிரபுவான ராமர் இங்கே இல்லையா, ஆஞ்சநேயர் இல்லையான்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இருந்தாலும் இவர் வந்து ராம ராமா ராம ராமா ராம ராமான்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே ஊரில் எல்லாம் கூவன கூச்சலில் பாண்டுரங்கர் வந்துட்டார், ரகுமாயும் வந்துட்டாங்க. இவ்வளோ பக்தர்கள் கோஷத்துக்கு அவன் செவி சாய்க்காமல் இருப்பானா என்ன? இல்லை நாமதேவர் வேறு பாட்டு, அவர் பாட பயங்கரமான ஒரு ஆட்டம் பாட்டம் நடந்துட்டுருக்கு. ரகுமாயும் பாண்டுரங்கனுடைய தரிசனத்தை பார்த்து மக்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. நம்ம ராமதாசர் என்னடா இது ஆச்சரியமாக இருக்குது, நம்ம ராமர் எங்கே ராமர் எங்கன்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்போ தான் சொல்கிறாங்க, நாமதேவர் கையால் சாதம் வாங்கி சாப்பிட்டவர் பாண்டுரங்கன். பார்த்துங்க, அவர் பாடுற பாட்டுக்கு அவர் இங்கே எங்களுக்கு தரிசனம் கொடுத்து எங்களை மகிழ்விக்காமல் இருப்பாரா என்ன? பாருங்கள், நாமதேவர் பாட்டுக்கு எப்படி ஆடுறாரு பாருங்க பாண்டுரங்கன்னு எல்லாம் சொல்லி ஆனந்தப்படுறாங்க. ஆனால் இவர் ராம ராம ராமன் சொல்லிட்டு இருக்கார். ஒருத்தர் தான், அங்கே இருக்கிறது 10,000 பேர். திடீர்னு பாண்டுரங்கனும் ரகுமாயை காணும். அப்படியே உருமாறி ராமரும் சீதையும் தரிசனம் கொடுக்குறாங்க. பக்கத்தில் ஆஞ்சநேயர். அப்படியே இவருக்கு ராமதாசருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம கேட்டுக்கிட்ட உடனே வந்துட்டாரே, பாண்டுரங்கனை மாயமாயிட்டாரு, ரகுமாயும் மாயமாயிட்டாங்க, நம்ம சீதாவும் பிராட்டியும் ராமரும் தரிசனம் கொடுக்குறாங்க, ஆஞ்சநேயர் தரிசனம் கொடுக்குறாருன்னு அவருக்கு புலகாங்கிதம், சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவரை போய் எல்லாரும் காலில் விழுந்து, சுவாமி உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து ராமராக காட்சி தர்றார் எங்கள் பாண்டுரங்கன். அப்பேற்பட்ட ஒரு மகானா நீங்கள் வந்து எங்களோடு இங்கே இருந்ததுக்கு நாங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். அப்போ தான் ராமபிரான் அசரியா சொல்கிறார், ராமதாசா உன்னை இங்கே வர வைத்தது நாமே. ஆஞ்சநேயனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபோது எங்களை தவிர எதுவும் வேண்டாம் என்று சொன்னவன். எல்லோரும் ஆளுக்கொன்று கேட்டு வாங்கி கொண்டார்கள். ஆனால் ஆஞ்சநேயன் எங்களை தவிர எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அதே போல் ராமதாசா நீயும் அப்படியே ராமநாமத்தை தவிர வேறு எதுவும் வேண்டாம் என்று இருந்தவன். ஆனால் உனக்கு காட்சி தரவே நாங்கள் பண்டரிபுரம் வரவழைத்தோம். இந்த வரவழைத்த நோக்கம் ஆஞ்சநேயன் கேட்டுக்கொண்டான். பண்டரிபுரத்துக்கு வரவழைத்து ராமதாசருக்கு நீங்கள் தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் நாங்கள் பாண்டுரங்கரையும் ரகுமாயையும் மாயமாக்கி நாங்கள் தரிசனம் கொடுத்து மகிழ்ந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லி மறையிறாங்க. அதற்கு பிறகு ராமதாசர் அங்கே தங்கியிருந்து ராம பஜனைகளை நடத்தி ஒரு மாதம் அவர் கொண்டாடிட்டு அப்புறம் அடுத்த நாடு செல்றதுக்கு புறப்பட்டு போனார். இல்லை என்ன நம்ம கண்டுக்கணும்னா, ஒரு ராமதாசருக்கு பரமபிரபுவான ராமபிரான் சீதா பிராட்டியோட ஆஞ்சநேயரோட தரிசனம் கொடுத்து அவர் ஆட்கொண்டார் இல்லையா? இந்த பேரன்பு கொண்ட இந்த பேராமூருக்கு என்ன ஈடு இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த ஆழ்ந்த பக்தி, ஆழமான பக்தி, நேர்மையான பக்தி நமக்கும் இருக்குமானால் அன்னையும் நமக்கு வருவார். சாட்சாத் சாவித்திரியும் வந்து தரிசனம் கொடுப்பார். பகவான் பரமபிரபுவான ஸ்ரீ மகான் ஸ்ரீ அரவிந்தரும் தரிசனம் கொடுப்பார். நாம் வேண்டும் தெய்வங்களை எல்லாம் நம்முடைய புறக்கண்ணாலே பார்க்க முடியும். அதற்கு தேவை கள்ளம் கபடமில்லாத அந்த பேராமூர் பேரன்பை நாம் வைப்போமானால் அனைவருக்கும் இது சாத்தியமே.
4 வாரமா நம்ம சமர்த்த ராமதாசருடைய பேராமரை தாங்க சார் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னமும் அவரை பத்தி பேசுறோம்னா இன்னும் பல வீடியோக்கள் போகும் போல இருக்குது. ஆனா அவரை போல ஒரு இறை சிந்தனை உள்ள, இறைவன் மீது பேரன்பு கொண்ட நிறைய பக்தர்கள் இருந்தாலும் அதில் இவரும் ஒருவர் ஆவார். இவருடைய பேராமூரும் ராமர் வந்து அந்த பேரன்புக்கு அவர் வந்து காட்சி கொடுத்த விதத்தை சொல்லும் போது உண்மையிலே அப்படியே ரியலாக கொண்டு வந்து உங்களுடைய வார்த்தையில நிறுத்துனீங்க சார். அதை கேட்கும்போது நாமளும் இறைவன் மீது அந்த கள்ளங்கபடமற்ற அந்த இறைபக்தியை வளர்த்து அவன் மீது பேரன்பு கொண்டோம்னா எல்லாருக்குமே இந்த பேரன்பு கிடைக்கும் அப்படின்றத நீங்க சொல்லும் போதே எங்க மனம் உணர ஆரம்பிக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா மக்கள் வந்து நிறைய இன்னல்களை சந்திக்கிறாங்க சார். அந்த இன்னல்களெல்லாம் அவங்க போக்கி வரணும் அப்படின்னா நம்ம சாவித்திரியிலிருந்து சில மந்திர வரிகளை சொல்லுங்க சார்.
இன்னல் அப்படிங்கிறது எதேச்சியாக காரணம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் நமக்கு வர்றதில்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சில வார்த்தைகளை, சில கடுமையான தாக்குதல்களை, சிலரை பற்றி குறையாக மட்டமாக பேசிடும்போது அந்த கர்ம வினை நமக்கு தோலில் ஏறி உட்காந்துக்கும். ஒருத்தரை பற்றி திங்க் பண்ணுறது, மனசில் கரிச்சு கொட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நினைக்கும்போது சில பாவங்களை நம்ம செஞ்சிடும்போது இதெல்லாம் பாவ மூட்டையாக ஏறி நமக்கு சில கஷ்டத்தை கொடுக்கும். நமக்கு வரக்கூடிய இன்னல்களை நீக்கிறதுக்கு சாவித்திரி தான் மந்திரம். சாவித்திரி புத்தகம் பூராவே நம்ம இன்னல்களை நீக்கிறதுக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு மகா காவியத்தில் எந்த வரி வேணாலும் படிக்கலாம். Divine force shall flow through tissue and செல்லுன்னு ஒரு வரி இருக்குது. Suffering was lost in her immortal ஸ்மைலுன்னு இருக்குது. இது மாதிரி உள்ள வரிகளெல்லாம் நம்ம படிக்கும்போது இந்த துன்பங்கள் விலகும். ஆனால் காமனாக எல்லாருக்கும் தமிழில் வேணும்னா அதுக்கு ஒரு 12 வரிகளை நான் சொல்கிறேன். இந்த வரிகளை நாம் தினமும் சொல்லும் பொழுது நமக்குள்ள இன்னல்கள் நகரும், விலகும், ஓடி போகுங்கிறதுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அதனால் இதை எழுதி வச்சிருந்து நாள்தோறும் சொல்ல சொல்ல இந்த கவலைகள் நம்ம விட்டு விலகத்தை பார்க்கலாம். ஒன்று, உடல் அனுபவிக்கும் வேதனைகள் மறைந்து விட வேண்டும். 2, உடல் தெய்வீக ஒளியில் மூழ்க வேண்டும். தெய்வீக ஒளியில் மூழ்கணும், இப்படி நம்ம வேண்டிக்கணும். 3, இந்த உடல் முழுமையான அமைதியை அடையணும். உடல், இன்னும் மனம் இருக்குது, அறிவு இருக்குது, இது எல்லாமே அமைதியில் மூழ்கணும். முதல்ல நமக்கு அமைதி வந்துட்டால் அதுக்கு அடுத்து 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 எல்லா நல்லதும் வந்துடும். முதல்ல அமைதி வரணும். அதனால தான் நம்ம தியான மையம் வச்சுருக்கிறது. அதனால தான் மெடிடேஷனை நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். முதல்ல அமைதி வந்துடணும். அது வந்துட்டால் சகலமும் விருத்தியாகும். 4, இந்த உடல் தெய்வீகத்தை வெளிப்படுத்த வேண்டும். பார்வையில், சுவாசத்தில், வார்த்தையில், நடவடிக்கையில், எண்ணும் எண்ணங்களில் எல்லாத்துலேயுமே எதை வெளிப்படுத்தணும்? தெய்வீகத்தை வெளிப்படுத்தணும். நாம் என்ன பண்ணுறோம்? நம்மளை வெளிப்படுத்துகிறோம். அது கூட பரவாயில்ல, மிருகத்தை வெளிப்படுத்திடுறோமே. மிருகத்தை வெளிப்படுத்த வேணான்னு நம்ம சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறோம் தெய்வீகத்தை வெளிப்படுத்துன்னு. அப்போனா என்ன அர்த்தம்? நீ மிருகத்தை வெளிப்படுத்தத்தை நிறுத்துன்னு அர்த்தம். 5, இந்த உடல் இறைவனின் முடிவில்லா அமைதியை உணர வேண்டும். முடிவே இல்லை.
பியாண்ட் என்லெஸ் காம உணரணுங்கிறார். அப்படி அரவிந்தர் சொல்லக்கூடிய அந்த அமைதியை இந்த உடம்பு உணர்ந்துச்சுன்னா அதை விட பாக்கியம் வேறு என்ன இருக்க முடியும்? நாம் ஏற்றுக்கொண்ட மகான் அரவிந்தருடைய பிரதான கொள்கை பியாண்டுங்கிற அமைதி நம்ம உணர்ந்தணுங்கிறது தான். அதுவே வேதமாக நம்ம எடுத்துக்கணும், அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த அமைதியை நாம் தினமும் கொஞ்ச நேரம், மாதத்தில் சில நேரங்கள் உட்கார்ந்து கொஞ்சம் மணிக்கணக்கில் அந்த அமைதியை உள்வாங்கி அனுபவித்தோம்னா நம்ம வாழ்க்கை பல மடங்கு உயர்ந்துடும். ஒன்றே ஒன்று, தெய்வீக அமைதி தான், வேறு ஒன்றும் இல்லை. 6, இந்த உடல் தெய்வீக குளிர்ந்த காற்றை சுவாசிக்க வேண்டும். வெறும் குளிர்ந்த காற்றில் தெய்வீக குளிர்ந்த காற்றை சுவாசிக்க வேண்டும். 7, அனைத்து கவலைகளும் கரைந்து போக வேண்டும். அப்படி நம்ம என்றைக்கா நினச்சிருக்கோமா? நினச்சதில்லை. எல்லா கவலையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே கரைந்து போகணும்னு சொல்கிறோம், அங்கே சேர்த்துக்கிட்டே இருப்போம். கோயிலுக்கு போனால் கூட அந்த கவலையை தான் பேசுவோம். ஆனால் கரைந்து போக வேண்டும் என்று நம்ம சொல்லணும். 8, அனைத்து அசௌகரியங்களும் தீர்ந்து போகணும். எது அசௌகரியம்? உடம்பு அசௌகரியம், மனசு அசௌகரியம், வாழ்க்கையில் பல அசௌகரியம் இருக்குது. எல்லா அசௌகரியங்களும் நம்மளை விட்டு போகணும். 9, அனைத்து தவறுகளையும் இந்த உடல் விட வேண்டும். இந்த உடல் என்ன தவறு பண்ணுது? நல்லா தூங்குது, டயத்துக்கு சாப்பிடாமல் படுத்து கிடக்குது, சாப்பிட்ட மாதிரியே ஒரு நினப்பில் இருக்குது, பசி எடுக்கும்போது சாப்பிட்றதில்ல, வயிறை காய போடுறது, எதை நினச்சாலும் வாங்கி சாப்பிட்றது. இப்படி உடலுக்குன்னு சில குறைபாடுகள் இருக்குது. இந்த உடல் என்ன பண்ணணும்? தன் தவறுகளை விட வேண்டும். அடுத்து 10, தெய்வீக அன்பு உடலில் ஓட வேண்டும். இந்த உடம்புல ரத்தம் ஓடுது, சக்திகள் ஓடுது ரேகைகள் வழியாக. இதெல்லாம் எதை தாங்கி ஓடணும்? தெய்வீக அன்பு அதில் ஓடணும். ரத்தத்தில். உடம்புல ரத்தம் ஓடுதா என்ன ஓடுதுன்னு கேட்குறாங்கல்ல, என்ன ஓடுதுன்னு கேட்டால் என்ன கேள்வி? சாக்கடை ஓடுதான்னு அர்த்தம். இப்போ இங்கே என்ன சொல்கிறோம்? தெய்வீக அன்பு ஓடிட வேணும்னு சொல்கிறோம். 11, தெய்வீக அமைதி எப்போதும் இந்த உடலில் குடியிருக்க வேண்டும். இந்த உடம்புல எப்போதும் தெய்வீக அமைதி குடிகொண்டிருக்கும். அந்த அமைதி நமக்குள்ளே இருந்துச்சுன்னா பதட்டம் இல்லாமல், கோபம் இல்லாமல், டென்ஷன் இல்லாமல், பரபரப்பு இல்லாமல் ஒரு அமைதி, தெய்வீக அமைதி நமக்குள்ளே எப்போதும் இருக்கிற மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். காலம் போயிட்டே இருக்குது. மீதி காலங்களில் நம்ம இந்த வாழ்க்கைக்கு தயாராகும். இப்படி நாம் நினைக்கிறதும் பேசுகிறதும் யோசிக்கிறதும் இருந்ததுன்னா அந்த பேரமைதி வந்து நம்மளை தழுவிடும். எப்படி பகவான் அரவிந்தரை தேடி கிருஷ்ணர் வந்தாரோ அதேமாரி நம்மை தேடி அந்த தெய்வீக Annai வந்து நம்மளை அணைச்சிப்பா. 12வது, தெய்வீக சூரியன் இறங்கி நம்ம உடலில் வந்து மாற்றி ஒரு ஆழ்ந்த ஒரு மாறுதலை ஏற்படுத்தி தரணும். தெய்வீக சூரியன் இறங்கி வரணும். இந்த உடம்புக்குள்ளே வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு புதிய பரிணாமம் உள்ள ஒரு சைத்திய மனிதனை உருவாக்கி தரணும் அப்படின்னு வேண்டணும். இந்த 12ம் இதை விட சிம்பிளாக யாரும் சொல்ல முடியாது. நமக்குள்ளே ஒரு மாற்றம் வேணும். மதத்தை மாற்றத்தை தான் கேட்கணும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த அந்த சூரியன் வரணும். தெய்வீக சூரியன் உள்ளே வந்து நமக்குள் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்னு நம்ம இறைவனிடம் இறைஞ்சணும். இந்த 12 வரிகளை சொன்னால் நம் வாழ்வில் உள்ள இன்னல்கள் எல்லாம் விலகும்னு உறுதியாக நம்பலாம்.
எங்களுக்கு வர இன்னல்கள், இந்த துன்பங்கள்லாம் எங்களை விட்டு விலகிறதுக்கு இங்கிலீஷில் சொல்லாமல் எங்களுக்கு வந்து இன்னைக்கு தமிழில் சொல்லி புரிய வச்சிங்க சார். அருமையான ஒரு 12 விஷயத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்தீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணீங்கன்னா, இப்படியெல்லாம் நீங்கள் நடந்துக்கினீங்கன்னா இந்த துன்பம்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது அப்படின்னு. நாங்கள் எப்போ எங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னாலும், ஒரு இன்னல் வந்தாலும், ஒரு துன்பம் வந்தாலும் நாங்கள் டக்குன்னு போயிட்டு மதர்கிட்ட வச்சிருக்கிற நம்ம சாவித்திரி புக்கை எடுத்து கண்ணு மூடி ஓப்பன் பண்ணி ஒரு பேஜை நாங்கள் படிப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி அதில் இருக்கிற மொத்த வரியுமே எங்கள் இன்னலை தீர்க்கக்கூடிய வரி தான். ஆனால் தெரிஞ்சும் தெரியாமல் படிக்கிறதுக்கு இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னாவே இதுவே உங்களை எல்லா இன்னல்லேருந்து உங்களை காத்து கொடுக்கும் அப்படின்னு அந்த தமிழில் சொல்லி புரிய வச்சது எங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருந்ததுங்க சார். இது கண்டிப்பாக எங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை மட்டுமே நாங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அன்றாட வீட்டில் இருக்கிறவங்க கூட இதை ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். அதனால குடும்பத்தில் பிரச்சனை வராமையும் பார்த்துக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவல் பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம Annai 1973 நவம்பர் 17 சமாதி ஆனது. Annai சமாதி ஆனார் என்றால் அவர் சுவாசம் நின்று விட்டது. அவரை அந்த பெட்டிக்குள் வைத்து உள்ளே பூமியில் இறக்கிவிட்ட பிறகு அவருக்கு காற்று இல்லை, வெளிச்சம் இல்லை, அவ்வளவுதான். அவர் சமாதியான பிறகு அவர் உடலில் இருந்த அதிமன செல்கள் உயிர் விடவில்லை. அவை எப்பொழுதும் உயிர் பெற்று அதீத அதிமன வெளிப்பாடாக ஒளிப்பிழம்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது. 73 சமாதியான Annai 76 வரை 3 ஆண்டுகள் சமாதிக்குள்ளேயே அன்னையின் உடம்பில் செல்கள் செயல்பட்டு வந்தது என்பது ஒரு ஆச்சரியப்படத்தக்க தகவல். இதுக்கு ஆதாரம் இருக்குது, இதுக்கு புத்தகம் இருக்குது. 76 வரை தன் உடம்பிலே அந்த சுப்ராமெண்டல் செல்கள் செயல்பட்டு வந்திருக்கிறது. Annai தன் உடம்பில் அந்த அதிமன சக்தியை வெளிப்படுத்திவிட வேண்டும் என்று முனைப்போடு இருந்தார். இந்த செய்தி பொதுவெளியில் இதுவரை பேசப்படாத தகவல். அப்படி இறை அன்னைக்கே இந்த சோதனை என்றால் நமக்கெல்லாம் எம்மாத்திரம் என்று கேட்கலாம். ஆமாம், இறைவனானாலும் இறைவனுக்கு எதிரான சக்திகள் செயல்படும். இன்னும் சொல்லப்போனால் கூடவே இருக்கும். இப்போ நாம் ஏமாத்துறோம். அப்போ Annai என்ன சொல்கிறாங்க? கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறாங்க. அப்போ அன்னையினுடைய இந்த பரம ரகசியத்தை சொல்லணும்னு நான் இன்றைக்கி முடிவு எடுக்கிறேன். நேற்றுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு பல்லு வலி, வாயை திறக்க முடியல, சொல்ல முடியல, பேச முடியல. ஏன் இதை சொல்லாத, இதை பேசாத அப்படின்னு எதிர்மறை சக்தி என் வாய் மேலே குத்து. இப்போ என் வாய் இந்த அளவுக்கு வாயில் பல்லு வலியில் துடிக்கிறேன் நான். பகவானுக்கு அப்புறம் Annai இருந்தாங்க. அன்னைக்கு பிறகு யாருமே இல்லையா? அவருடைய அந்த யோகத்தை அடுத்து எடுத்து நடத்தும் ஒரு வாய்ப்பு ஒருவருக்கு இருந்தது. அவர் அந்த அளவுக்கு தன்னுடைய உடலை தயார் பண்ணினார். Annai சொல்ல சொல்ல பல தகவல்களை எழுதி கொண்டு வந்தவர். அதை புத்தகமாக போட வேண்டும் என்று கருதிய போது அதை தடுத்து அதை எரித்துவிட துணிந்து அவரை விரட்டினார்கள். அவரை ஓட ஓட விரட்டி லாரியிலே கொல்வதற்கு கூட முயற்சி நடந்தது. அதிலும் அவர் தப்பித்து வெளிமாநிலம் சென்று அங்கே சமாதியானார். விரட்டியவர் யார்? ஓடவிட்ட இடம் எது? ஓடி ஒளிந்தவர் யார்? எங்கு சமாதியாக இருக்கிறார் என்பதெல்லாம் பரம ரகசியமாக இங்கே இருக்கிறது. இதை வெளிப்படுத்துகிற உரிமை எனக்கு இல்லை, வெளிப்படுத்தவும் கூடாது. ஏனென்றால் Annai சொல்வது, இறைவனுக்கு எதிரான சக்திகள் எங்கும் எப்படியும் எதற்காகவும் அவை இறங்கி வேலை செய்யும். அதை தாக்க துணியும், தாக்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யும். அது ஆசிரமத்திலும் நடந்ததுண்டு, வெளியிலும் நடப்பதுண்டு. எனக்கு இவையெல்லாம் தெரியும், எது தீய சக்தி என்று தெரியும். ஆனால் அவற்றை முறியடிப்பதற்கான வேலைகளை அவர் செய்தார். ஆனால் Annai என்ன சொல்லுகிறார்? அவற்றை என் குழந்தைகள் என்றே நான் கருதுவேன்கிறாங்க. எனக்கு எதிரான சக்தியை செய்யக்கூடிய நபர்களை நான் என்னுடைய குழந்தையாகத்தான் நான் பார்த்துங்கிறாங்க. அந்த நிலைக்கு நம்ம வர முடியாது. இந்த ரகசியங்களை நான் இன்னும் விரிவாக பேசினால் எனக்கும் அந்த ஆபத்து வரலாம். Annai என்ன சொல்கிறாங்க? ஆபத்தை அரைகூவி அழைக்காதே. இதையெல்லாம் நீ எடுத்து சொல்லுகிற பொழுது இறைவனுக்கு எதிரான சக்திகள் உன்னையும் தாக்கும், நீ கவனமாக இருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் பேசலாமா? பேசக்கூடாது. அப்போ Annai என்ன சொல்கிறாங்க? பகை சக்திகள், எதிர் சக்திகள், நெகட்டிவான அசுர சக்தி இந்த பூமியில் இருக்கிறது. அது இறைவனை கூட மோதி அழிக்க பார்க்குங்கிறாங்க. Annai பார்க்காத எதிர் சக்தியே கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா எதிர் சக்திகளும் Annai எதிர்த்தது. அவற்றையெல்லாம் போராடி அழித்தார் பகவான். மகான் அரவிந்தர் இதையெல்லாம் நமக்காக அழித்து போராடி துன்பத்தை ஏற்றுக்கொண்ட Annai பகவான் சொல்படி பார்க்க போனால் நாம் இவற்றிடம்தான் ஜாகிரதையாக இருக்கணும். ஆனால் இவர்களிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இல்லாமல், கவனம் இல்லாமல் அடிக்கடி மாட்டிக்கிறோம். மகான் அரவிந்தரையும் அன்னையையும் நான் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொண்ட பாடம் ஒன்று தான். இந்த உலகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது ஒன்று தான் நம்ம வேலை. வேறு எந்த வேலையும் நமக்கு இல்லைங்கிறார்.
மிக கவனம். இந்த மிக கவனமாக இருக்கிற எனக்கு வாழ்க்கையில் பேரமைதிக்கு மேலே கூட சொல்லலாம், அப்படி ஒரு அமைதியை நான் வாழ்க்கையில் பார்க்குறேன். ஏது ரொம்ப கவனமாக இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இதைத்தான் சாவித்திரியில் பகவான் சொல்லியிருக்கிறார். சாவித்திரிக்குள்ளே இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் வரிக்கு வரி சொல்லப்பட்ட அரவிந்தர் எழுதிய அத்தனை வரிகளும் அன்னையை பற்றி தான் சொல்கிறார். நிறைய பேருக்கு புரியல, சாவித்திரி வேறு Annai வேறு நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று தான். அன்னையை பற்றி தான் அரவிந்தர் எழுதியிருக்கிறார் சாவித்திரியில். சாவித்திரிக்கு நம்ம பெரிய கோயில் கட்டியிருக்கிறோம், சன்னிதானம் கட்டியிருக்கிறோம், பெரிய ஞான ஒளி கோயில் உருவாயிட்டுனா யார் அது? நம்ம தெய்வீக அன்னையோட கோயில் தான் அது. அதனால் அன்னையும் அரவிந்தரும் சாவித்திரியும் நமக்கு கொடுத்த ஞான உபதேசம் ஒன்று தான், கவனமாயிரு, ஒரே வார்த்தை. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இப்போ நான் கவனமாக இருப்பதால் பேரமைதியின் எல்லையற்ற பியாண்ட் என்கிற என்லெஸ் காமுங்கிற பேரானந்த பெருவெளியில் இந்த வாழ்வு மிதப்பதை நான் பார்க்கிறேன். இது எல்லோருக்கும் சொந்தம்தானே.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஆசிரமத்துல நடந்த விஷயங்களை பேசி, ஏன்னா நம்ம தியான மையங்கள்லயே பத்தி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு நீங்க ஆசிரம தகவல்ல சொல்லும்போது எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை எங்களுக்கு இன்னைக்கு சொன்னீங்க. இது வரைக்கும் நாங்கெல்லாம் கேள்விப்படாத ஒரு விஷயம் சார். உண்மையிலேயே நம்ம அன்னைனா எப்படி அப்படின்றத இன்னைக்கு நம்மளாம் ஏதோ சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம். அவ எவ்வளவு பெரிய ஒரு மகா சக்தி, அவளுக்கே அந்த பகை சக்தி கூடவே இருந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணி எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இதை சொல்ல வந்த உங்களுக்கு பாருங்க, நல்லாவே இருந்துட்டு பல்வலி, வாய் திறக்க முடியல, பேச முடியல, எங்க வச்சா பேசாம இருப்பாங்கன்னு தெரிஞ்சு அது அடிக்குது பாத்தீங்களா? அதனால நீங்களும் கொஞ்சம் கவனமா இருங்க சார். ஆனா Annai இருக்கிறாங்க, ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு கவனம் தேவை அப்படின்றத Annai மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு வலியுறுத்துறாங்க. இந்த கவனம் தான் எல்லாருக்குமே தேவை. எல்லார் கூடவும் இந்த பகை சக்தி இருக்கு, அது கவனமா செயல்பட்டு அதை விலக்கி வைக்க பாருங்க அப்படின்னு. இன்னைக்கு ஆசிரம தகவல் உண்மையிலேயே ரொம்ப மெய் சிலுக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னீங்க. பகவானுக்கும் அன்னைக்கும் கோடானு கோடி நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.